நான் நிலா பார்த்த பிறகு தான் சாப்பிடுவேன். By God's grace, by God's grace நேற்று நிலா வரல, அப்போ இன்றைக்கும் வராது, இன்றைக்கும் வராது.
ம் வராது.
மூணு நாள் மணிக்கு தான் வரும் நைட்டு. ஸோ நம்ம எவ்வளோ நேரம் பட்னியாக இருக்க போகிறோம்னு தெரியல.
நம்மளா? நீ
நைட்டு ஒரு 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 night at least one time at least எனக்காக பட்னியாக இருக்க மாட்டியா?
ம் பார்ப்போம்.
இந்த ஆளுக்கோசம் நான் நோன்பு வச்சிருக்கேன் பாத்தியா?
Hello.
Hey guys, welcome back to our channel. We are two states. Moni from Haryana, Sabari from Pollachi. துன்னுட்டு இருக்கான். ஸோ நீங்கள் டைட்டிலே பார்த்துருப்பீங்க, இது ஒரு Karwa Chauth vlog. எனக்கு தெரிஞ்சு நம்மளோட சேனலில் இது வரைக்கும் நம்ம Karwa Chauthோட vlog போடல. ஏங்குண்டா? ஆமாம், போடலை, இது வரைக்கும் போடலை. So this is my first look. Karwa Chauth அன்னைக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் இந்த ஃபுல் வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ ஏர்லி மார்னிங் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அலங்காரம் பண்ணிட்டு என்னத்தை பண்ணுறோன்றதும் பார்ப்போம்.
டைம் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ். எங்கள் வீட்டில் சமைச்சிட்டு இருக்காங்க. நான் மேலேருந்து கீழே வந்துட்டேன். செஞ்சிட்டு இருக்காங்கன்னா சூர்மா. சூர்மா பாரு, அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டு துண்ண வைக்குது. அடுத்த பாடி எந்திரிச்சிருக்கு. ஓகே, ஏண்டா நல்ல மூஞ்ச வச்சு தான் சாப்பிடேன்டா. ஒரு வழியா எங்கள் அம்மா உட்காந்துட்டாங்க. நான் என்னை காட்டவே இல்லை. ஒரு வழியா உட்காந்துட்டாங்க. எனக்கு அர்ஜென்ட்டாக ஆய் வருது.
வெக்கமாவே இல்லையா? பொண்டாட்டி உனக்காக இன்னைக்கு ஃபுல் டே பட்னியா இருக்க போறாளே, சரி கொஞ்சம் கம்மியா தின்போமே. லட்டு லட்டு
ப்ரோ சி பொண்டாட்டி பொண்டாட்டி இப்போ இதாக இருக்கணும்.
என்ன சி
சி என்ன வரது அது? மௌனம் வருதுமா? சி உண்ணா வருதுமா?
மௌன விரதமா? ஆசைத்தான்.
அது இருக்கணும். ஹஸ்பண்ட் ஏங்க இருக்கணும்? பொண்டாட்டி பார்த்துக்கிறது ஹஸ்பண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஓகே.
அதனால தான் சாப்பிட்றேன் நான்.
ஓஹோ,
மார்னிங்ல பெசரட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆஹா, நல்ல சாக்கு சொல்கிறாங்கப்பா. நீ துண்டுறதை நான் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கிறேன். அப்போ தான் இந்த vlog எனக்கு எப்போல்லாம் பார்ப்பனோ அப்போல்லாம் எனக்கு கோவம் வரும், நல்ல கோவம் வரும்.
உன் பொண்ணை பாரு. ஸோ நைட்டு அதே மாதிரி தான் நான் நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம், ஐ மீன் அந்த நிலா பார்த்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணுமா? அப்படி எதாவது இருக்க?
நான் நிலா பார்த்த பிறகு தான் சாப்பிடுவேன். By God's grace, by God's grace நேற்று நிலா வரல, அப்போ இன்றைக்கும் வராது, இன்றைக்கும் வராது.
ம் வராது.
மூணு நாள் மணிக்கு தான் வரும் நைட்டு. ஸோ நம்ம எவ்வளோ நேரம் பட்னியாக இருக்க போகிறோம்னு தெரியல.
நம்மளா? நீ
நைட்டு ஒரு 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 night at least one time at least எனக்காக பட்னியாக இருக்க மாட்டியா?
ம் பார்ப்போம்.
இந்த ஆளுக்கோசம் நான் நோன்பு வச்சிருக்கேன் பாத்தியா? ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா என் காலை அழுத்துவார் சின்ன வயசில். இப்போ என் பிள்ளையோட காலை அழுத்திட்டு இருக்காரு.
<laughs> மேடம் மேடம் என்ன வேலை பார்த்துட்டு வந்தீங்க? ஃபைனலி நாங்கள் பூஜை பண்ணுறதுக்கு உட்காந்துட்டோம். All these things are required.
चादर ताणू अब दो जने बुला के लिया, दो नाग बाल दी और दो जने बुलाना के दो चादर तान दी।
ம் ம்
नो बोले
उधर से उधर से।
ஸோ நாங்கள் ஃபைனலி மேலே வந்துட்டோம். நைட்டு வந்து மூணுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ்வலாக சன்னுக்கு கொடுப்போம். ஸோ அதை தான் இப்போ எல்லாரும் பண்ண போகிறோம்.
सारे
ஸோ மக்களே, காலையில் வீடியோ எடுத்தது அதோட இப்போ தான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தெம்பில்ல சாப்பிடாம தண்ணி குடிக்காம ஒரு மாதிரி தெம்பில்லாமல் போச்சு. அதனால நம்ம ஒன் டைம் வந்து பொட்டேட்டோ ஹல்வா அந்த மாதிரி உப்பு இல்லாதது ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஆக்சுவலி பொட்டேட்டோ ஹல்வா செஞ்சுருக்காங்க. அதனால என்னை கீழே கூப்பிட்டாங்க. காலையிலேருந்து இப்போ மணி வந்து ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ சன் செட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒன் டைம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு இல்லைன்னா இந்த மாதிரி உப்பு இல்லாதது ஏதாவது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அண்ட் இதுதான் அப்டேட்டு. சாப்பிட போகிற சாப்பாடு ஃபஸ்ட்டு சாமிக்கு பிரசாதமாக வைப்பாங்க. ஸோ எல்லாருமே ஆலு ஹல்வா ஈட்டிங். நான் பாய்.
ஆமா.
ம்
நான் என்ன பண்ணணும்? தண்ணி ஊற்றணும்.
அவ்வளோதான்.
தண்ணி ஊற்றிட்டு எடுக்கணுமா?
அம்மா சொல்லுவாங்க, நீ போடு.
ஆ, அப்படி கீழே போட்டு.
ஆ தண்ணி போட்டு. ஆ
Okay, thank you. அம்மோ அம்மோ, நான் என்ன பண்ணணும்?
விளக்கு வைதுல.
ஹலோ,
நைஸ். இப்போ இதை யார் பிடிப்பா? இது யாராவது பிடிக்கணும். கொம்பல் பிடி. இதை பிடி, என் தலை மேலே போட்டுறாத. ஐயோ என் தலையெழுத்து, வேற என்ன பண்றது?
இப்போ நான் என்ன பண்ணணும்? விளக்கெடுத்து தலையில ஊத்திடுவேன், எண்ணெய் எடுத்து ஊத்திடுவேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஓகே, புடிச்ச ஒரு பில்டிங் கீழே தள்ளி.